வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ச்சியான இணக்கமின்மை காரணமாக Paytm நிறுவனம் மீது கடுப்பான ரிசர்வ் வங்கி Paytm ஆப்பை பயன்படுத்துவதில் சில புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பின்னர் Paytm ஆப்பில் என்னென்ன செய்ய முடியாதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கட்டுப்பாடு, ரிசர்வ் வங்கியின் கூற்றுப்படி பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பண பரிமாற்றங்கள், பில் செலுத்துதல் அல்லது யூபிஐ வசதிகள் போன்ற வேறு எந்த சேவைகளையும் வழங்கக்கூடாது. அதாவது குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு Paytm சேவைகளை பயன்படுத்தி பணம் பரிமாற்றம் அல்லது பில் பேமெண்ட்கள் அல்லது யூபிஐ பரிவர்த்தனைகளை உங்களால் செய்ய முடியாது. இரண்டாவது கட்டுப்பாடு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி ஒம்ப இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு Paytm பேமெண்ட்ஸ் பேங்க் ஆனது புதிய பயனாளர்களை இணைக்காது. அதாவது நீங்கள் ஏற்கனவே ஒரு Paytm பயனராக இல்லையெனில் குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு Paytm பிளாட்ஃபார்மில் உங்கள் புதிய அக்கவுண்டை உருவாக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஒரு Paytm பயனர் தான் என்றால் உங்களால் Paytm வேலட், Paytm ஃபாஸ்டேக்ஸ் அல்லது மொபிலிட்டி கார்ட்ஸ் பயன்படுத்த முடியாது. ஷாப்பிங் பில்கள், பார்க்கிங் கட்டணம், ஏடிஎம் வித்ட்ராவல்ஸ், பெட்ரோல் அல்லது உணவு பில்கள் செலுத்துவதற்கு டிரான்சாக்ஷன் கார்டுகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். மூன்றாவது கட்டுப்பாடு, மேலும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு Paytm ஆப்பானது எந்த புதிய டெபாசிட்ஸையும் ஏற்காது. அதாவது நீங்கள் Paytm பே பேமெண்ட்ஸ் பேங்கில் நீங்கள் நிதியை சேர்க்க விரும்பினால் அதை செய்ய உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கடைசி நாளாக இருக்கும். அதன் பின்னர் உங்கள் சேவிங்ஸ் அக்கவுண்டில் பணத்தை சேர்க்க முடியாது. நான்காவது கட்டுப்பாடு, இது தவிர்த்து வேலட்கள் உட்பட டெபிட் அல்லது கிரெடிட் பரிவர்த்தனைகளும் கூட அனுமதிக்கப்படாது. இருப்பினும் வாடிக்கையாளர்கள் எவ்வித கட்டுப்பாடுகளுமின்றி வித்ட்ராவல் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது உங்கள் அக்கவுண்டில் இருந்து எந்த பணத்தையும் பெறவோ அல்லது அனுப்பவோ முடியாது. ஆனால் உங்கள் Paytm அக்கவுண்டில் நீங்கள் வைத்திருக்கும் பேலன்ஸ் பணத்தை நீங்கள் அணுகலாம் மற்றும் திரும்ப பெறலாம். மேலும் பிப்ரவரி இருபத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கஸ்டமர் அக்கவுண்ட்ஸ், ப்ரீபெய்ட் டூல்ஸ், வேலட்கள், ஃபாஸ்டேக்ஸ், என்சிஎம்சி கார்டுகள் போன்றவற்றில் வரவு வைக்கப்படும் வட்டி, கேஷ்பேக்குகள் அல்லது ப்ரீபெய்டுகளை தவிர்த்து டெபாசிட்கள் அல்லது கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைகள் அல்லது டாப்அப்கள் அனுமதிக்கப்படாது. ஐந்தாவது கட்டுப்பாடு, ஆர்பிஐயின் இந்த புதிய கட்டுப்பாடுகள் அனைத்துமே Paytm பேங்க் செயல்பாடுகளை குறிவைக்கிறது. இதன் கீழ் வெளி வெளி வங்கிகள் மூலம் செய்யப்படும் பரிவர்த்தனைகளும் பாதிக்கப்படுமா என்பது குறித்து ஆர்பிஐ எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் எக்ஸ்டர்னல் அக்கவுண்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும் வரை Paytm ஆப் மூலம் யூபிஐ பேமெண்ட்களை செய்ய முடியும். இருப்பினும் Paytm வேலட் அல்லது Paytm பேமெண்ட்ஸ் பேங்கால் இயக்கப்படுகிறது என்பதால் Paytm வேலட்டை உங்களால் பயன்படுத்த முடியாமலே போகலாம் என்பது இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். மேல் குறிப்பிட்டிருக்கும் ஐந்து கட்டுப்பாடுகளுமே ஆர்பிஐ Paytm ஆப்பில் நாம் செய்ய முடியாத விஷயங்களை பற்றி ஆர்பிஐ வெளியிட்டிருக்கும் செய்தியாகும். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் நாம் இந்த ஆப்பில் நாம் செய்ய முடியாத விஷயங்களை பற்றி தான் ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.